திருச்சி மாவட்டம் துறையூரில் கழிவுநீர் கால்வாய்க்காக தோண்டப்பட்ட பள்ளம் பத்து நாட்களாகியும் சரி செய்யப்படாததால் ஆத்திரமடைந்த மக்கள் ஆத்தூர் துறையூர் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இது குறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் பாலசுப்ரமணியன் வழங்கிட நாம் கேட்கலாம். வணக்கம் பாலசுப்ரமணியம், விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். துறையூர் நகராட்சிக்கு உட்பட்ட பதினாலாவது வார்டு பகுதியில் கழிவுநீர் கழிவு கால்வாய் அமைக்கும் பணிக்காக நகராட்சி நிர்வாகம் பள்ளம் தோண்டியிருந்தது. இதற்கு கடந்த பத்து நாட்கள் கடந்தும் தோண்டப்பட்ட கற்கள் மற்றும் மணல் அப்புறப்படுத்தப்படாமல் பணி பாதியிலேயே நிறுத்தப்பட்டிருந்ததால் பொதுமக்களுக்கு பெரும் இடையூறாக உள்ளதாகவும் பல முறை புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்காத நகராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அப்பகுதி பொதுமக்கள் இன்று திருச்சி துறையூர் ஆத்தூர் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சம்பவத்தை அறிந்த காவல்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து சாலை மறியலில் நடத்தி கொண்டிருந்த பொதுமக்களுடன் சமரச முயற்சியில் ஈடுபட்டனர். பின்னர் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிக்கப்பட்டதை தொடர்ந்து மக்கள் சாலை மறியலில் கைவிட்டனர். இந்த சாலை மறியல் காரணமாக அப்பகுதியில் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
நன்றி பாலசுப்ரமணியன் உங்களுடைய தகவல்களுக்கு.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.